லவ் you guys, நம்ம நாகர்கோவில்ல தரமான கொத்து புரோட்டா, மதுரை ஸ்டைல் கறி தோசை எல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லி நானே ஃப்ரெண்டு வந்த கடை தான் நம்ம அன்னை மதுரை பன் புரோட்டா கடைக்கு தான் வந்திருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா பன் புரோட்டாலாம் பயங்கரமாட்டு போட்டு மாஸ்டர் அதை எடுத்து ஜம்முன்னு ஒரு அடி அடிச்சு சுட சுட போட்டு வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வழக்கம் போல வாழையில நல்லா கழுவி முடிச்ச அப்புறம் அண்ணன் கிட்ட ஒரு கொத்து புரோட்டா தான் போட சொல்லியிருந்தோம். அதை ஃபாஸ்டாடே போட ஆரம்பிச்சிட்டாங்க. கொத்து புரோட்டாவை நல்லா கொத்தி முடிச்ச அப்புறம் அண்ணன் கிட்ட ஒரு மதுரை ஃபேமஸ் கறி தோசையும் போட்டு கொடுத்துருங்கன்னு அப்படி சொல்லிட்டோம். கறி தோசையில பாத்தீங்கன்னா நிறைய சிக்கன்லாம் போட்டு செமையாட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. கறி தோசையோட ஒரு சிக்கன் பீஸ் வர வாங்கியிருந்தோம். அப்புறம் ஃபாஸ்டாடே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கொத்து புரோட்டாவும் கறி தோசை டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உண்மையிலே பங்கமாட்டு இருந்துச்சு. சப்பாத்தியோட பீஃப் ரோஸ்ட் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. இவங்க கடையில முருவல் தோசை வேற இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு புரோட்டா பிச்சு போட்டு அது கூட ரெண்டு வகை சால்னா ஊத்தி ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு டேஸ்ட் சும்மா பொளிச்சு மாத்திட்டல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சிக்கன் பீஸ் டேஸ்ட் வேற ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இட்லி கூட குடல் வாங்கியிருந்தோம். குடலும் இட்லியும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா மாசாட்டு இருந்துச்சு. மஸ்ட் ட்ரை மக்களே. அப்புறம் ஆஃப் ஆயில் எடுத்து அண்ணாந்து வாயில போட்டுட்டு அண்ணன் கிட்ட எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொல்லி கிளம்பிட்டோம். உங்களுக்கு கொத்து புரோட்டா சாப்பிடணும்னா